உங்க வீட்ல இருக்கக்கூடிய கெட்ட சக்திய விரட்ட இந்த ஒரு பழம் போதும். அத வச்சு இப்படி செஞ்சு பாருங்க. தீய சக்திய ஏவி விடவும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த எலுமிச்சம்பழத்த கோயில்ல கொடுக்கும்போது அதோட சக்தி நல்ல சக்தியா வலுப்பெற்றிருக்கும். வீட்ல தொழிற்கூடங்கள்ல இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திய விரட்டவும், நேர்மறை சக்திய அதிகரிக்கவும் எலுமிச்சம்பழத்த பயன்படுத்தலாம். எலுமிச்சம்பழத்துக்கு தேவக்கனி அப்படிங்கிற பேர் இருக்கு. இத தெய்வங்களுக்கு உகந்த தெய்வக்கனி அப்படின்னும் சொல்லுவாங்க. எலுமிச்சம்பழத்துக்கு உயிர் இருக்கிறதா வேத சாஸ்திரங்கள் சொல்லுது. அதோட எலுமிச்சம்பழத்துக்கு மந்திரங்கள கிரகிக்கக்கூடிய சக்தியும் இருக்கு. அதனாலதான் இது தேவக்கனியா சொல்லப்படுது. நம்மளோட மண்ணோட முக்கனிகளான மா, பலா, வாழைகளுக்கு இல்லாத சிறப்பு எலுமிச்சம்பழத்துக்கு ஏன் இருக்குது அப்படின்னு தோணுது இல்லையா? அது ஏன் அப்படின்னா, மாம்பழத்துல வண்டு குற்றம் இருக்கு, பலாவுல வியர்வை குற்றம் இருக்கு, வாழையில புள்ளி குற்றம் இருக்கு. ஆனா எலுமிச்சம்பழம் மட்டும் எந்த குற்றத்துக்கும் உடன்படல அப்படின்னு முன்னோர்கள் எலுமிச்சை பழத்தை தேவக்கனி அப்படின்னு பேரிட்டிருக்காங்க. நல்ல காரியமா நாம யாரையாவது பார்க்க போனா நம்ம கூட எலுமிச்சம்பழத்தை கொண்டு போனா அந்த காரியம் நிச்சயமா வெற்றி அடையும். தெய்வ வழிபாட்டுல கனிமாலை சாத்தக்கூடிய வழக்கம் இருக்கு. கனிமாலை அப்படின்னு சொன்னா அது எலுமிச்சம்பழ மாலையை தான் குறிக்கும். துர்க்கை, பத்ரகாளி, மாரியம்மன், நடராஜர், பைரவர் மாதிரியான தெய்வங்களை பூஜிக்கும் போது எலுமிச்சை மாலை சாத்துவாங்க. துர்க்கை, பத்ரகாளி மாதிரியான உக்கிரமான தெய்வங்களுக்கு கனிமாலை அணிவிச்சு வழிபட்டா நீண்ட நாள் தடைப்பட்ட செயல்கள் கைகூடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எலுமிச்சம் பழத்துக்கு இருக்கக்கூடிய சக்தி அளப்பரியது. 3 எலுமிச்சம்பழங்களை வாங்கி வச்சுக்கோங்க. சுபகாரியத்துக்கு போகும்போதோ, வெற்றியை நோக்கி போகும்போதோ இந்த கனிகளை அம்மன் கோவில் வாசல்ல முன்னாடி இருக்கக்கூடிய திரிசூலத்துல சொருகிட்டு போனா நிச்சயமா வெற்றி கிடைக்கும். ஒருத்தரோட வீட்டுல எதிர்மறை ஆற்றல்கள் அதிகம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி உடல்நல குறைபாடு ஏற்படும். உறவுகளோட இடையில பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அந்த வீட்டுல செல்வம் நிலைக்காது. அதனால எதிர்மறை ஆற்றலை கண்டுபிடிச்சு அதை வெளியேற்றிடணும். 3 எலுமிச்சம்பழத்தை எடுத்து 2ஆ வெட்டி நம்மளோட வீட்டு பல்வேறு பகுதிகளில் வைக்கணும். அப்படி வச்ச பச்சை எலுமிச்சை மஞ்சள் கருப்பு நிறத்துல மாறுச்சு அப்படின்னா அதை தூக்கி எறிஞ்சிட்டு மறுபடியும் புதிய பச்சை எலுமிச்சையை வாங்கி வைக்கணும். மழை நீர்ல எலுமிச்சம்பழத்தோட தோலை கொதிக்க வச்சு வீட்டுல தெளிக்கணும். அதனால கெட்ட சக்திகள் எல்லாமே விலகிடும். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை வெளியேற்ற ஒரு எலுமிச்சைய 4 பகுதிகளா வெட்டி உப்பு பரப்புன தட்டுல நடுவ வச்சு கட்டிலுக்கு அடியில வச்சு மறுநாள் காலையில அந்த எலுமிச்சை கனிய கையால தொடாம ஒரு பிளாஸ்டிக் கவர்ல உப்பு கூட சேர்த்து போட்டு தூக்கி வீசிட வேணும். இப்படி இந்த முறைகளை பின்பற்றும் போது வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் முழுசா நீங்கி வளம் பெறலாம். இந்த பரிகாரம் செய்யும் போது நாம வீட்டுல தனியா எலுமிச்சையை வாங்கி பயன்படுத்தணும். கோவில்கள்ல சாமி கும்பிடும்போது சில பேர் எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுப்பாங்க. சாமி பாதத்துல வச்சு எடுத்த கனியை பிரசாதமா வாங்கிட்டு வருவாங்க. இந்த எலுமிச்சை தெய்வ அருளை பெற்றது அப்படிங்கிறது நம்பிக்கை. கோவில்ல கொடுக்கக்கூடிய எலுமிச்சையை நாம பயன்படுத்தலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. அந்த பழத்தை நாம பயன்படுத்திக்கலாம். பிரசாதமா வாங்கின பழத்தை சில பேர் வாகனங்கள்ல வச்சிருப்பாங்க. 2க்கும் மேற்பட்ட பழங்கள் கிடைச்சா அதை நாம ஜூஸ் போட்டு குடிச்சுக்கலாம். தேன் அப்புறம் சர்க்கரை மட்டுமே கலந்து சாப்பிடணும். மருந்தும் கூட உப்பு சேர்த்துக்க கூடாது. அந்த எலுமிச்சம்பழத்தை சாறு பிழிஞ்சு தேன் இல்லைன்னா சர்க்கரை கலந்து குடிக்கலாமே தவிர அதுல எக்காரணத்தை கொண்டும் உப்பு சேர்ந்து கலந்து நாம குடிக்க கூடாது.